வணக்கம். வேந்தரின் ஒரு நாள் ஒரு பொழுது இரவு செய்திகளுக்காக நான் ஹரிணி சாந்தி. முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். வாக்காளர் பட்டியலில் பெயர்களை சேர்ப்பதற்கு ஆதார் அட்டையை ஆவணமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு உச்சநீதிமன்றம் அதிரடி கட்டளை. பிகாரை போல் தீவிர வாக்காளர் சிறப்பு திருத்தம் கோரிய வழக்கில் தமிழ்நாடு அரசு விடையளிக்கவும் கட்டளை. வெளிநாட்டு பயணங்கள் மூலம் தமிழ்நாட்டுக்கு 15,516 கோடி ரூபாய் முதலீடுகள் ஈர்ப்பு. வெற்றி பயணத்தை பொறுக்க முடியாமல் புலம்புவதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் குற்றச்சாட்டு. அதிமுகவை ஐசியூவில் சேர்க்கும் நிலை விரைவில் ஏற்படும் என உதயநிதி தாக்குதல். வெளிநாட்டு முதலீடு தொடர்பாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும். திமுகவை வீழ்த்த அதிமுகவினர் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும். பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் வலியுறுத்தல். பட்டியலின சமூகத்தினரை காலில் விழ வைத்தாலும் திருமாவுக்கு கவலை இருக்காது. பாஜக முன்னாள் தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் குற்றச்சாட்டு. கூட்டணி கட்சிகளின் கொள்கைகளை திமுக மறக்கடிப்பதாகவும் கடிந்துரை. ஐஜேகே மாவட்ட தலைவர்களுடன் டாக்டர் பாரிவேந்தர் கருத்தாய்வு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்ட நிர்வாகிகளுடன் சந்திப்பு. 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வது குறித்து அறிவுரை. ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்கும் நாடுகள் மீது மீண்டும் கூடுதல் வரி. அமெரிக்க அமைச்சர் ஸ்காட் பெசன்ட் தகவல். ரஷ்யாவுடன் வணிகம் செய்யும் நாடுகள் மீது அமெரிக்கா வரி விதித்தது சரியான நடவடிக்கை. உக்ரைன் தலைவர் ஜெலன்ஸ்கி வெளிப்படை பேச்சு. வாக்காளர் பட்டியலில் பெயர்களை சேர்ப்பது மற்றும் நீக்குவதற்கு ஆதார் அட்டையை 12வது ஆவணமாக சேர்க்க வேண்டும் என இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு உச்சநீதிமன்றம் கட்டளையிட்டுள்ளது.
பீகார் சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறுவதற்கு முன்பாக தலைமை தேர்தல் ஆணையம் மேற்கொண்ட தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்த நடவடிக்கையின் போது வாக்காளர் அடையாள அட்டை, ஆதார் அட்டை உள்ளிட்டவை ஏற்கப்படவில்லை என்கிற குற்றச்சாட்டுகள் உள்ளன. தேர்தல் ஆணையத்தின் தன்னிச்சையான இந்த முடிவுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் தொடரப்பட்டுள்ள வழக்குகள் இன்று நீதிபதிகள் சூரியகாந்த் மற்றும் ஜாய் மால்யா பாக்சி அமர்வில் விசாரணைக்கு வந்தன. அப்போது நாடு முழுவதும் ஆதார் அட்டை ஆவணமாக ஏற்றுக்கொள்ளப்படும் போது தேர்தல் ஆணையம் மட்டும் ஆதார் அட்டையை தொடர்ந்து மறுத்து வருவதாகவும் ஆதார் எண்ணை தேர்தல் ஆணையம் கேட்கும் ஆவணங்களில் 12வது ஆவணமாக சேர்க்க வேண்டும் எனவும் மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல் வாதிட்டார். தேர்தல் ஆணையம் தரப்பில் நேர் நின்ற வழக்கறிஞர் ராகேஷ் திவேதி ஆதார் அட்டையை குடியுரிமை ஆவணமாக பெற முடியாது எனவும் சட்டமன்ற உறுப்பினரை தேர்வு செய்யும் வாக்காளர்கள் இந்திய குடியுரிமை பெற்றவராக இருக்க வேண்டும் எனவும் தெரிவித்தார். இதையடுத்து நீதிபதிகள் கடந்த முறை ஆதார் அட்டையை ஏற்பதாக அறிவித்துவிட்டு இப்போது ஏற்க மறுப்பது ஏன் எனவும், ஆதார் என்பது கடவுச்சீட்டு மற்றும் ஓட்டுநர் உரிமம் போன்ற அரசு ஆவணமாக இருக்கும்போது அவற்றை மறுப்பது ஏன் எனவும் வினா தொடுத்தனர். இதற்கு ஆதார் அட்டையை முகவரி சான்றாக மட்டுமே ஏற்க முடியும் என தேர்தல் ஆணையம் தரப்பில் விடையளிக்கப்பட்டது. ஆனால் ஆதார் அட்டையை வாக்காளர் பெயர் சேர்ப்பு ஆவணமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என கட்டளையிட்ட நீதிபதிகள் இது தொடர்பான அறிவிப்பை இந்திய தேர்தல் ஆணையம் விளம்பரமாக வெளியிட வேண்டும் என ஆணையிட்டு, ஆதார் அட்டையின் உண்மைத்தன்மையை சரிபார்க்க அலுவலர்களுக்கு உரிமை உண்டு எனவும், ஆதார் அட்டை என்பது குடியுரிமைக்கான சான்றாக ஏற்றுக்கொள்ளப்படாது என்பதை தெளிவுபடுத்துவதாகவும் அறிவித்துள்ளனர்.
தமிழ்நாடு உள்ளிட்ட பிற மாநிலங்களிலும் தீவிர வாக்காளர் சிறப்பு திருத்தம் நடத்த கோரிய வழக்கில் தேர்தல் ஆணையமும் தமிழ்நாடு உட்பட பிற மாநில அரசுகளும் விடையளிக்க உச்சநீதிமன்றம் ஆணையிட்டுள்ளது. பீகார் மாநில சட்டப்பேரவை தேர்தலை முன்னிட்டு இந்திய தேர்தல் ஆணையம் தீவிர வாக்காளர் சிறப்பு திருத்தம் மேற்கொண்டது. ஆனால் இதில் முறைகேடுகள் இருப்பதாகவும் பல லட்சம் வாக்காளர்கள் பட்டியலிலிருந்து நீக்கப்பட்டுள்ளதாகவும் எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி வருகின்றன. இந்த நிலையில் பாஜகவை சேர்ந்த வழக்கறிஞர் அஸ்வினி குமார் உபாத்யாய் 2026ஆம் ஆண்டு தேர்தலை எதிர்கொள்ளவிருக்கும் அனைத்து மாநிலங்களிலும் தீவிர வாக்காளர் சிறப்பு திருத்தம் நடத்த ஆணையிடக் கோரி உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். வழக்கை விசாரித்த நீதிபதி இது தொடர்பாக தேர்தல் ஆணையமும் தமிழ்நாடு, கேரளா, புதுச்சேரி, மேற்கு வங்கம், அசாம் ஆகிய மாநில அரசுகளும் விடையளிக்குமாறு ஆணையிட்டுள்ளார். ஜெர்மனி மற்றும் இங்கிலாந்து பயணங்கள் மூலம் தமிழ்நாட்டுக்கு 15,516 கோடி ரூபாய் முதலீடுகள் ஈர்க்கப்பட்டுள்ளதாகவும் 33 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மூலமாக 17,613 பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்க இருப்பதாகவும் கூறியுள்ள முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தன்னுடைய வெளிநாட்டு வெற்றி பயணத்தை பொறுக்க முடியாமல் சிலர் புலம்புவதாக குற்றம் சாட்டினார்.
இந்த பயணத்தை பொறுத்தவரையில் மாபெரும் வெற்றி பயணமாக அமைந்திருக்கிறது. மொத்தம் 15,516 கோடி ரூபாய் மதிப்பிலான முதலீடுகள், அதாவது 15,516 கோடி ரூபாய் மதிப்பிலான முதலீடுகளை ஈர்த்து 17,613 பேருக்கு வேலை வாய்ப்பு அளிக்கக்கூடிய வகையில் 33 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டிருக்கு. தமிழ்நாடு மேல நம்பிக்கை வச்சு 10 புதிய நிறுவனங்கள் தொழில் தொடங்குவதற்காக முன் வந்திருக்காங்க. உயர்கல்வி, சிறுதொழில் போன்ற துறைகளில் 6 அமைப்புகள் நம்மோட இணைஞ்சு கூட்டு முயற்சிகளை மேற்கொள்ள இருக்காங்க. ஏற்கனவே இருக்கக்கூடிய 17 நிறுவனங்களும் மற்ற மாநிலங்களை நோக்கி போகாம நம்ம மாநிலத்திலே தங்களோட தொழிலை மேலும் விரிவுபடுத்துவதற்கு, எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு முடிவு செஞ்சிருக்கிறாங்க. ஒரு வகையில் சொல்றது, முதலீடு பண்ண போனது இதை பற்றி திருச்சி சொல்லியிருக்கிறாரு. நான் என்னை பொறுத்த வரைக்கும் சொல்ல விரும்புறது, சுயமரியாதை கொள்கையில் முதலீடு செஞ்சுட்டு வந்திருக்கிறேன். தந்தை பெரியாருடைய உணர்வுகளை, பெரியாரை பற்றி அந்த நாட்டில் முதலீடு பண்ணிட்டு வந்திருக்கேன். அதுதான் உண்மை. அதுதான் அந்த அடிப்படையில் சொல்லியிருப்பார் நினைக்கிறேன்.
இந்தியாவிலேயே தமிழ்நாடுதான் மருத்துவத்துறையில் நம்பர் 1 என மெய்ப்பிக்கும் வகையில் திமுக அரசு செயல்பட்டு வருவதாக கூறியுள்ள உதயநிதி ஸ்டாலின் விரைவில் அதிமுகவை ஐசியூவில் அமைக்கும் நிலை ஏற்படும் என தெரிவித்துள்ளார்.
அதேபோல் தமிழ்நாட்டு மக்களுடைய நலனை பாதுகாக்கின்ற வகையில நலம் காக்கும் ஸ்டாலின் என்ற திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் துவங்கி வைத்தார். இந்த திட்டத்தின் கீழே 1250 முகாம்கள் கேம்ப்ஸ் நடத்தப்பட்டிருக்கின்றன. முதல் கட்டமாக நடத்தப்பட்ட 185 கேம்ப்கள்ல 2,60,000 மக்கள் பயன்பெற்றிருக்கிறாங்க. முந்தைய ஆட்சியர்களால் கைவிடப்பட்ட நலம் காப்போம் திட்டத்தை நம்முடைய அரசு மீண்டும் செயல்படுத்தியது. கடந்த ஆண்டு மட்டும் இந்த முகாமில் கிட்டத்தட்ட 12 லட்சம் பேர் பயன்பெற்றிருக்கிறாங்கன்னா இந்த துறையினுடைய சாதனை. ஆகவே மருத்துவத்துறையில் இன்றைக்கு மட்டுமல்ல, என்றைக்கும் தமிழ்நாடு தான் நம்பர் 1 என்பதை நிரூபிக்கின்ற வகையில மீண்டும் மீண்டும் நம்முடைய அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. எதிர்க்கட்சி தலைவர்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்வது, நீங்கள் இன்றைக்கு ஆம்புலன்ஸ் வண்டிகளை எல்லாம் நிப்பாட்ட முயற்சி செய்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் உங்களுக்கு ஒன்று புரியவில்லை. உங்களுடைய கட்சியே, உங்களுடைய இயக்கமே விரைவில் ஆம்புலன்ஸ் வண்டியில போகக்கூடிய நிலைமை தமிழ்நாட்டு மக்கள் ஏற்படுத்துவார்கள். விரைவில் ஐசியூவில் தான் உங்களுடைய இயக்கம் அனுமதிக்கப்படும் என்பதை தெரிவித்து, உங்களையும் காப்பாற்றுகின்ற அந்த பொறுப்பை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செய்வார் என்றதையும் இங்கே நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
வெளிநாட்டு முதலீடு தொடர்பான வெள்ளை அறிக்கையை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இதுவரை வெளியிடவில்லை என குற்றம் சாட்டியுள்ள நயினார் நாகேந்திரன், 2026 சட்டப்பேரவைத் தேர்தலில் திமுகவை வீழ்த்துவதற்கு அதிமுகவினர் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என அழைப்பு விடுத்துள்ளார்.
சார், அதாவது நான் ஏற்கனவே ஒரு வெள்ளை அறிக்கை கேட்டிருந்தேன். அதுக்கு இன்னைக்கு வர பதில் இல்லை. நான் ட்விட்டரில் ஒரு வாரத்துக்கு முந்தி போட்டிருந்தேன். போட்ட உடனே மதிப்புக்குரிய தொழில்துறை அமைச்சர் வந்து பாரதிய ஜனதா கட்சி தலைவர் பொய் சொல்கிறாரா, அதுதான் பதவி அழகான்னு கேட்டார். ஆனால் நான் கேட்ட கேள்விக்கு பதிலே இல்லை. மறுநாள் போட்டால் பதிலே இல்லை. ஏன்னா ஏற்கனவே இருக்கிற கம்பெனியை, ஆல்ரெடி இங்கே இருக்கக்கூடிய கம்பெனியை அங்கே போய் இவங்க கூட்டிகிட்டு எக்ஸ்பான்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே கம்பெனி நாங்கள் கொண்டு வந்தோம்னு சொல்லி அதில் லிஸ்ட்டில் இந்த சொன்ன 15,000 கோடியில் அதுவும் அடங்கும். நான் சொன்னதுக்கு பதிலே சொல்லலை. இல்லை, இது வரைக்கும் எத்தனை கம்பெனி போயிருக்கு, இது எத்தனை நாட்டுக்கெல்லாம் போயிருக்காங்க, எவ்வளோ கம்பெனி வந்திருக்காங்க சொல்லணுமா இல்லையா? என்னை பொறுத்தவரையில் இந்த திமுக அரசு இருக்கக்கூடாது. திமுக அரசுக்கு மாற்று அரசு வேண்டும். அதனுடைய அடிப்படையில் எல்லாரும் ஒன்றாக சேர வேண்டும் என்பதுதான் என்னுடைய நோக்கம். இன்னும் தேர்தலுக்கு ஒரு 8 மாதம் இருக்குது.
விசிக தலைவர் திருமாவளவனுக்கு பட்டியலின சமூகத்தினரை காலில் விழ வைத்தாலும் கவலை கிடையாது, வேங்கை வயல் நிகழ்வு குறித்தும் கவலை கிடையாது என சாடியுள்ள பாஜக மூத்த தலைவர் தமிழிசை, கூட்டணி கட்சிகளின் கொள்கைகளை திமுக மறக்கடிப்பதாக கடிந்துரைத்துள்ளார்.
செல்வ பெருந்தகை சொல்றாரு, நாங்க மக்களுக்காக போராடுறாங்களாம், உயர் கட்டணத்துக்கு போராடினாராம். நான் கேட்கிறேன், இவ்வளவு போராடிட்டு கூட்டணி விட்டு வெளியே வரணும்னு சொல்ற தைரியம் உங்களுக்கு இருக்கா?
ஆக மக்களுக்காக இவர்கள் எதையுமே செய்வதில்லை. இன்னைக்கு பாஜக கபலீகரம் செய்கிறதுன்னு சொல்றாங்க. இன்னைக்கு கம்யூனிஸ்டுகள் கொள்கையை மறந்து திமுக கூட இருக்கிறாங்க. சாம்சங் தொழிலாளர் போராடினா என்ன, துப்புரவு தொழிலாளர் போராடினா என்ன, எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. நாங்க ஒட்டிக்கிட்டு இருக்கணும். அதே மாதிரி அண்ணன் திருமாவளவன் வேங்க வயல்ல பிரச்சனை இருந்தாலும் கவலை கிடையாது. பட்டியலின சகோதரர் காலை விழ வச்சாலும் பிரச்சனை கிடையாது. எங்களுக்கு அதை பத்தி கவலை இல்லை. நான் மட்டுமா கேட்கணும்? அதனால நான் திமுக கூட தான் ஒட்டிக்கிட்டு இருப்பேன். ஆக திராவிட முன்னேற்ற கழகம் தான் கூட்டணி கட்சிகளின் கொள்கையை மறக்கடித்து தன் கூட இருக்க வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இது மறக்க முடியாத குற்றம்.
காட்டாங்குளத்தூர் SRM பல்கலைக்கழக வளாகத்தில் IJK நிறுவனர் டாக்டர் பாரிவேந்தர் தலைமையில் 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு சட்டமன்ற தொகுதிகளைச் சேர்ந்த மாவட்ட பொறுப்பாளர்களுடன் கலந்துரையாடல் நடைபெற்றது. முதல் நாளான இன்று சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டங்களை சேர்ந்த சட்டமன்ற தொகுதிகளின் மாவட்ட தலைவர்கள், பொறுப்பாளர்கள் கருத்தாய்வு கூட்டத்தில் கலந்து கொண்டனர். அப்போது தங்களது தொகுதிகளில் எத்தனை பொறுப்பாளர்கள் கட்சியில் இணைந்துள்ளனர் எனவும் மீதமுள்ள பொறுப்பாளர்கள் எத்தனை மாதத்துக்குள் நியமிக்கப்படுவார்கள் என்பது குறித்தும் மாவட்ட தலைவர்கள் எடுத்துரைத்தனர். கூட்டத்தில் பேசிய டாக்டர் பாரிவேந்தர், தமிழ்நாட்டு மக்களுக்கு தொடர்ந்து எண்ணற்ற உதவிகள் செய்து கொண்டிருப்பதாகவும் பல கோடி செலவு செய்து கல்வி, மருத்துவ உதவிகள் செய்து வருவதாகவும் தெரிவித்தார்.
நாங்கள் இயற்கையிலேயே கட்சி ஆரம்பித்தாலும் ஆரம்பிக்காவிட்டாலும் தமிழ்நாட்டு மக்களுக்கு எண்ணற்ற எண்ணற்ற உதவி செய்து கொண்டிருக்கிறோம். பல கோடிகளை உதவி செய்ய படிப்பாகட்டும், மருத்துவமாகட்டும், ஏன உதவிகளாகட்டும், கோயில்களாகட்டும் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிற ஒரே கட்சி இந்த ஏனா கட்சி. எப்படி தூய்மையாக, நல்லவர்களாக, நாட்டுக்கு பயனுள்ளவர்களாக, அதே நேரத்தில் எந்த கட்சி என்று சொன்னால் அது உங்களுக்கு பெருமை சேர்க்கக்கூடும் என்ற அடிப்படையில் ஒரு வழி வரவேற்கிறோம். எல்லாம் மாவட்ட வாரியாக ஒரு மாவட்டங்கள் எல்லாம் சட்டமன்ற அடிப்படையில் செய்து கொண்டிருக்கிறோம். வந்தவங்க அனைவருக்கும் நல்ல வாழ்த்துக்கள். தொடர்ந்து உண்மையாக போருங்கள். நல்லவர்களுக்கு வளர்வதற்கு நல்ல இடம், பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
நிகழ்ச்சியின் இறுதியில் டாக்டர் பாரிவேந்தர் பிறந்தநாள் விழா பரிசாக மாவட்ட நிர்வாகிகளுக்கு வேட்டி சேலைகள் வழங்கினர். ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்கும் நாடுகள் மீது மீண்டும் கூடுதல் வரி விதிக்க வேண்டும் என அமெரிக்க அமைச்சர் ஸ்காட் பெசன்ட் வலியுறுத்தியுள்ளார்.
ரஷ்யாவிடம் இருந்து கச்சா எண்ணெய் வாங்கி வருவதால் இந்திய பொருட்களுக்கு அமெரிக்கா 50 விழுக்காடு வரி விதித்துள்ள நிலையில் இந்தியா மீது மேலும் கூடுதல் வரி விதிக்க அமெரிக்கா திட்டமிட்டு இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதுகுறித்து பேசியுள்ள அமெரிக்க அமைச்சர் ஸ்காட் பெசன்ட், அமெரிக்காவும் ஐரோப்பிய யூனியனும் ரஷ்யாவிடம் இருந்து எண்ணெய் வாங்கும் நாடுகளுக்கு மேலும் கூடுதல் வரிகளை விதித்தால் ரஷ்ய பொருளாதாரம் சரிந்துவிடும் என தெரிவித்துள்ளார். ரஷ்யா மீதான அழுத்தத்தை மிகுதிப்படுத்த அமெரிக்கா ஆயத்தமாக இருப்பதாகவும் அமெரிக்காவும் ஐரோப்பிய யூனியனும் மேலும் மேலும் அந்த நாடுகள் மீது பொருளாதார தடைகளை விதிக்க வேண்டும் எனவும் கூறியுள்ள பெசன்ட், குறிப்பாக ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்கும் நாடுகள் மீது வரிகளை விதிக்க வேண்டும் என கேட்டுக் கொண்டுள்ளார். அப்படி வரிகள் விதிக்கப்படும் போது ரஷ்ய பொருளாதாரம் முற்றிலும் சரிந்து ரஷ்ய தலைவர் புதினை பேச்சுவார்த்தைக்கு அழைத்து வரும் என கூறியுள்ள அமெரிக்க அமைச்சரின் கருத்தை அடிப்படையாக வைத்து இந்தியாவுக்கு மேலும் கூடுதல் வரி விதிக்கப்படலாம் என்கிற அச்சம் எழுந்துள்ளது.
இந்தியா மீது அமெரிக்கா வரி விதித்தது சரியான நடவடிக்கை என உக்ரைன் தலைவர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார்.
ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெயை தொடர்ந்து இறக்குமதி செய்வதற்காக இந்தியா மீது அமெரிக்கா 50 விழுக்காடு வரி விதித்துள்ள நிலையில் உக்ரைனின் மிகப்பெரிய டீசல் சப்ளையராக இந்தியா மாறியுள்ளது. இந்த நிலையில் இந்தியா மீதான அமெரிக்காவின் வரி விதிப்பை வரவேற்று பேசிய ஜெலன்ஸ்கி, இந்தியா மீதும் ரஷ்யாவுடன் வணிகம் செய்யும் நாடுகள் மீதும் அமெரிக்கா வரி விதித்திருப்பது சரியான நடவடிக்கை எனவும், ரஷ்யா தனது போர் நடவடிக்கைகளை நிறுத்த வேண்டும் என நினைக்கும் நாடுகள் அவர்களுடன் வணிகம் செய்வதை நிறுத்த வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார்.
இஸ்ரேல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள பாலஸ்தீன சிறையாளர்களின் ஊட்டச்சத்து மேம்பாடும் வகையிலான உணவுகளை வழங்க வேண்டும் என இஸ்ரேல் அரசுக்கு அந்நாட்டு உச்சநீதிமன்றம் கட்டளையிட்டுள்ளது.
இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இடையிலான போர் ஓராண்டுக்கு மேல் நீடித்து வரும் நிலையில் ஹமாஸ் புரட்சிக் குழுவினர் மற்றும் பொதுமக்கள் உள்ளிட்ட 60,000த்திற்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்கள் போரினால் கொல்லப்பட்டுள்ளனர். ஆயிரக்கணக்கான பாலஸ்தீனியர்களை இஸ்ரேல் சிறையில் அடைத்துள்ள நிலையில் சிறைகளில் அடைக்கப்பட்டுள்ள பாலஸ்தீனர்களை இஸ்ரேல் அரசு கொடூரமாக நடத்துகிறது எனவும் அவர்களுக்கு போதிய உணவு வழங்கப்படுவதில்லை எனவும் குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. இந்த நிலையில் இஸ்ரேல் சிறையில் உள்ள பாலஸ்தீன சிறையாளிகளுக்கு வழங்கப்படும் உணவின் தரம் மற்றும் அளவு குறைக்கப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் உச்சநீதிமன்றத்தில் மனித உரிமை அமைப்புகள் வழக்கு தொடர்ந்தன. வழக்கை விசாரித்த இஸ்ரேல் உச்சநீதிமன்றம் சிறையில் உள்ள பாலஸ்தீன சிறையாளிகளின் ஊட்டச்சத்து மேம்படும் வகையிலான உணவுகளை வழங்க வேண்டும் என இஸ்ரேல் அரசுக்கு கட்டளையிட்டுள்ளது.
மருத்துவத்துறையின் மிக முதன்மையான உறுப்புகளில் ஒன்றாக இயன்முறை மருத்துவர்கள் இருப்பதாக உலக இயன்முறை மருத்துவ நாளில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில் மக்களின் உடல் நலத்தை மேம்படுத்துவதிலும் உடல் இயக்கத்தை சீர்படுத்துவதிலும் விடுதலை உணர்வோடு இயங்குவதிலும் பிறர் துணையை நாடாமல் வாழவும் இயன்முறை மருத்துவம் என்கிற பிசியோதெரபி மிகப்பெரிய பங்காற்றி வருவதாகவும் எண்ணற்ற மக்களின் வாழ்வை மேம்படுத்தி வரும் இயன்முறை மருத்துவர்கள் மற்றும் மருத்துவ பணியாளர்கள் மக்கள் அனைவரது போற்றுதலுக்கும் உரியவர்களாக திகழ்வதாக புகழாரம் சூட்டியுள்ளார். இயன்முறை மருத்துவ சேவையில் ஈடுபட்டுள்ளோரின் பணிகளை பாராட்டி அந்த துறை மேலும் வளர்ச்சி பெற்று மானுட சமுதாயம் பயன்பெற இந்த நாளில் தனது வாழ்த்துக்களை கூறிக்கொள்வதாகவும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
தாம்பரத்தில் 6 தளங்களுடன் புதிதாக திறக்கப்பட்ட அரசு தலைமை மருத்துவமனையில் கழிவறைகள் சேதமுற்றும் கழிவறைகளில் போதிய தண்ணீர் வசதிகள் இல்லாமலும் அங்கு செல்லும் நோயாளிகள் மிகுந்த துயரங்களை எதிர்கொண்டு வருகின்றனர்.
சென்னை தாம்பரம் பகுதியில் செங்கற்பட்டு மாவட்டத்தின் தலைமை மருத்துவமனை 6 தளங்களுடன் மிகப்பெரியதாக கட்டி முடிக்கப்பட்டு கடந்த ஆகஸ்ட் மாதம் 9ஆம் நாள் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினால் திறந்து வைக்கப்பட்டது. மருத்துவமனை திறக்கப்பட்டு ஒரு மாதமே ஆன நிலையில் அடிப்படை வசதிகள் முறையாக இல்லாததால் அங்கு செல்லும் நோயாளிகள் பெரும் துன்பத்துக்கு ஆளாகி வருகின்றனர். தண்ணீர் தேவைக்காக மருத்துவமனை வளாகத்தில் 3 போர்வெல்கள் போடப்பட்டுள்ள நிலையில் ஒரே ஒரு போர்வெல்லில் மட்டுமே மோட்டார் பொருத்தப்பட்டுள்ளது. இதனால் மருத்துவமனையின் அனைத்து தளங்களிலும் கடுமையான தண்ணீர் பற்றாக்குறை நிலவுகிறது. தண்ணீர் குழாய்கள் சேதமுற்று இருப்பதால் மக்கள் உணவு உண்ட பின்னர் கை கழுவுவதற்கும் கழிவறைகளை பயன்படுத்துவதற்கும் தண்ணீர் இல்லாத துயர நிலை காணப்படுகிறது. மருத்துவமனைக்கு செல்லும் நோயாளிகளால் ஒரு சில கழிவறைகளை மட்டுமே பயன்படுத்தக்கூடிய சூழல் நிலவுவதாலும் கழிவுநீர் செல்லும் குழாயில் அடைப்பு ஏற்பட்டிருப்பதாலும் அங்கு கெடுநாற்றம் வீசுகிறது. அது மட்டுமின்றி மருத்துவமனையின் பின்புறம் தேங்கி நிற்கும் தண்ணீரில் கொசு தொல்லையும் மிகுதியாக காணப்படுகிறது. ஏற்கனவே வைரஸ் காய்ச்சல் மக்களை அச்சுறுத்தி கொண்டிருக்கும் சூழ்நிலையில் கொசுக்களை கட்டுப்படுத்த அலுவலர்கள் உடனடி நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என மகப்பேறு வார்டில் தங்கியிருக்கும் கருவுற்ற தாய்மார்களும் அவரது உறவினர்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதுகுறித்து தாம்பரம் மருத்துவமனையின் தலைமை மருத்துவரிடம் கேட்டபோது குறைபாடுகளை சரி செய்யவும் கொசுக்களை கட்டுப்படுத்தவும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவித்தார். இந்தியாவிலேயே தமிழ்நாடுதான் மருத்துவத்துறையில் முன்னோடி மாநிலமாக திகழ்வதாக தமிழ்நாடு அரசும் அமைச்சர்களும் பெருமிதத்துடன் கூறி வருகின்றனர். இந்த நிலையில் முதலமைச்சரின் கரங்களால் திறந்து வைக்கப்பட்டு மிக பெரிதாக தொடங்கப்பட்ட அரசு மருத்துவமனை தொடங்கப்பட்ட ஒரு மாதத்திலேயே அடிப்படை வசதிகள் இல்லாமல் நோயாளிகளை அல்லலுறச் செய்வது பொதுமக்களுக்கு துன்பத்தை தருவதாகவே அமைந்துள்ளது. வேந்தர் செய்திகளுக்காக தாம்பரம் செய்தியாளர் பாஷாவுடன் முகிலன்.
நேபாளத்தில் வன்முறையில் ஈடுபட்டுள்ள இளைஞர்கள் மீது நடத்தப்பட்ட துப்பாக்கி சூட்டில் இதுவரை 19 பேர் உயிரிழந்துள்ள நிலையில் போராட்டக்காரர்களை கண்டதும் சுட அந்த நாட்டு அரசு ஆணையிட்டுள்ளது. நேபாள அரசு அந்நாட்டில் ஃபேஸ்புக், ட்விட்டர், யூடியூப், வாட்ஸ்அப் உள்ளிட்ட சமூக வலைதள செயலிகளை தடை செய்துள்ளது. நேபாள அரசாங்கத்தில் பதிவு செய்ய வேண்டிய விதிமுறைகளை குறிப்பிட்ட நிறுவனங்கள் பின்பற்றாத காரணத்தினால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக நேபாள அரசு விளக்கம் அளித்துள்ளது. இந்த நிலையில் நேபாள அரசின் முடிவுக்கு எதிராக தலைநகர் காத்மாண்டு உள்ளிட்ட பல நகரங்களில் இளைஞர்கள் ஒன்று கூடி போராட்டத்தில் ஈடுபட்டனர். நேபாள நாட்டின் மைதிகாரில் இருந்து நாடாளுமன்றம் அமைந்துள்ள பானேஸ்வர் வரை பேரணியாக சென்ற இளைஞர்கள் தடை செய்யப்பட்ட பகுதிக்குள் அத்துமீறி நுழைந்து நாடாளுமன்றத்தை கைப்பற்ற முயற்சித்தனர். இதனால் போலீசார் நடத்திய துப்பாக்கி சூட்டில் 19 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் 200க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் முதன்மையான இடங்களில் ஊரடங்கு ஆணை பிறப்பித்துள்ள அந்நாட்டு அரசு போராட்டக்காரர்களை கண்டதும் சுட ஆணையிட்டுள்ளது.
வழக்கு தொடர்பாக நீதிமன்றம் வந்திருந்த டிஎஸ்பியை சிறைப்பிடிக்க நீதிபதி ஆணையிட்டதை தொடர்ந்து சீருடையுடன் டிஎஸ்பி சிறைப்பிடிக்கப்பட்டது பரபரப்பை ஏற்படுத்தியது. காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் காவல் நிலையத்துக்கு உட்பட்ட பேக்கரியில் நடைபெற்ற அதிரடி நிகழ்வு தொடர்பாக முருகன் என்கிற சிமெண்ட் முருகன் காவல் நிலையத்தில் குற்றச்சாட்டு அளித்து ஒரு மாதமாகியும் எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என கூறப்படுகிறது. இது தொடர்பாக நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்ட நிலையில் குற்றச்சாட்டு மீது ஒரு மாத காலமாகியும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காததால் SC/ST வன்கொடுமை தடுப்பு சட்டப்படி காஞ்சிபுரம் டிஎஸ்பி சங்கர் கணேஷை செப்டம்பர் 22ஆம் நாள் வரை சிறையில் அடைக்க நீதிபதி செம்மல் ஆணையிட்டுள்ளார். இதையடுத்து நீதிமன்ற பணியாளர்கள் டிஎஸ்பி சங்கர் கணேஷை சீருடையுடன் சிறைக்கு அழைத்து சென்றதால் நீதிமன்ற வளாகத்தில் பரபரப்பு நிலவியது. காதல் திருமணம் செய்த ஜோடியை பிரிக்கும் நோக்கத்துடன் கடந்த ஜூன் மாதம் காதல் ஜோடியை பிரிக்கும் வகையில் காதலனின் தம்பியான சிறுவனை புரட்சி பாரதம் கட்சி தலைவர் பூவை ஜெகன்மூர்த்தி கடத்தியதாக பதிவு செய்யப்பட்ட வழக்கில் ஏடிஜிபி ஜெயராமை சிறையில் அடைக்க உயர்நீதிமன்றம் ஆணையிட்டிருந்த நிலையில் தற்போது டிஎஸ்பி ஒருவர் உடனடியாக சிறைக்கு அனுப்பப்பட்டிருப்பது காவல்துறை வட்டாரத்தில் பரபரப்பை கிளப்பியிருக்கிறது. விநாயகர் சதுர்த்தி விழா முடிந்து ஒரு வாரமான பிறகும் கிருஷ்ணகிரி KRP அணையில் கரையாமல் கிடக்கும் வேதி நச்சு கலந்த சிலைகள் சுற்றுச்சூழலை பாழ்படுத்தி அரசு அலுவலர்களின் கடமை தவறிய நடத்தைக்கும் சான்றாக மாறியுள்ளது. விநாயகர் சதுர்த்தி என்பது வட மாநிலங்களில் மிகுந்த உற்சாகத்துடன் கொண்டாடப்படும் ஒரு முதன்மையான விழாவாக இருந்து வந்தது. தமிழ்நாட்டில் கையளவு களிமண் பிள்ளையாராக இருந்த நிலையில் அரசியல் காரணங்களால் தற்போது மிகப்பெரிய விழாவாக மாறிவிட்டது. 20-30 ஆண்டுகளுக்கு முன்பு வரை தமிழ்நாட்டில் விநாயகர் சிலைகளை மூலைக்கு மூலை நிறுவி அதை ஊர்வலமாக எடுத்து சென்று நீரில் கரைக்கும் பழக்கம் பரவலாக காணப்படவில்லை. 1897ஆம் ஆண்டு வட மாநிலங்களில் பிளேக் நோய் பரவி பல்லாயிரக்கணக்கானவர்கள் செத்து மடிந்தனர். பிளேக் நோய் பரவலுக்கு எலிகள்தான் காரணம் என்பதை கண்டறிந்த ஆங்கிலேய அரசு எலிகளை கொல்லும்படியும் வீடு வீடாக சென்று மருந்தடிக்கும்படியும் ஆணையிட்டது. இதை கண்டு வெகுண்டெழுந்த பாலகங்காதர திலகர் விநாயகருக்கு சொந்தமான மூஷிக வாகனத்தை கொல்வது இந்துக்களுக்கு எதிரான செயல் என கூறி ஊர்வலம் நடத்தினார். திலகரின் பேச்சால் ஊக்கம் பெற்ற சாப்பக்கர் சகோதரர்கள் பிளேக் ஒழிப்பு கமிட்டிக்கு தலைவராக இருந்த வால்டர் சார்ல்ஸ் ராண்டையும் அவரது மெய்காப்பாளரான லெப்டினன்ட் சார்ல்ஸ் எஜர்டன் அயர்ஸ் என்பவரையும் சுட்டுக் கொன்றனர். இதன் பிறகுதான் ஒவ்வொரு ஆண்டும் விநாயகர் ஊர்வலம் செல்வது பரவலாக்கப்பட்டு தற்போது தமிழ்நாடு வரை வந்து நிற்கிறது. விநாயகர் சிலை ஊர்வலம் மற்றும் சிலை கரைப்பு நாட்களில் சென்னை திருவல்லிக்கேணி உள்ளிட்ட தமிழ்நாட்டின் சில பகுதிகளில் ஏற்படும் பதற்றம் காவல்துறைக்கு அமைதியை பேணுவதில் பெரும் தலைவலியாக மாறிவிடுகிறது. ஆனால் லட்சக்கணக்கானோர் கூடும் மதுரை மீனாட்சியம்மன் திருவிழா, முருகன் அறுபடை விழாக்கள் போன்றவை அமைதியாகவே நடைபெறுகின்றன. இந்த முரண்பாடு விநாயகர் சதுர்த்தி கொண்டாட்டங்களின் பின்னணி குறித்த வினாவை எழுப்புகின்றன. விநாயகர் சதுர்த்தி விழா தொடர்பாக சிலைகள் களிமண் கொண்டு செய்யப்பட வேண்டும், வேதி நச்சு கலந்த வண்ணங்கள் இடம்பெறக்கூடாது, கரைப்பு செய்யப்பட வேண்டிய இடங்கள் அரசு முடிவு செய்த நீர்நிலைகளாக இருக்க வேண்டும் என உயர்நீதிமன்றம், மாசு கட்டுப்பாட்டு வாரியம், தமிழ்நாடு அரசு ஆகியவை பொதுமக்களுக்கு தொடர்ந்து எச்சரிக்கை மற்றும் அறிவுறுத்தல்கள் விடுத்து வந்தாலும் மக்கள் அதை பின்பற்றுவதில்லை. காவல்துறையும் தடுப்பது இல்லை. வேதி நச்சுக்கள் கலந்த சிலைகளால் சுற்றுச்சூழல் அழிவதை தெளிவாக படம் பிடித்து காட்டும் நிகழ்வுகளில் ஒன்றுதான் கிருஷ்ணகிரி மாவட்டம் KRP அணையில் அரங்கேறியுள்ளது. ஆகஸ்ட் 27ஆம் நாள் நடைபெற்ற விநாயகர் சதுர்த்தி கொண்டாட்டத்தில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மட்டும் 2000க்கும் மேற்பட்ட சிலைகள் நிறுவப்பட்டு கரைக்கப்பட்டுள்ளன. இவற்றில் 300க்கும் மேற்பட்ட சிலைகள் நேரடியாக கிருஷ்ணகிரி KRP அணையில் கரைக்கப்பட்டுள்ளன. மாவட்ட நிர்வாகம் பல்வேறு தடைகள் விதித்திருந்த போதும் பலர் வெளிமாநிலங்களிலிருந்து வரவழைக்கப்பட்ட வேதி நச்சுக்கள் கலந்த பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் விநாயகர் சிலைகளை பயன்படுத்தியுள்ளனர். இதன் விளைவாக விழா முடிந்து ஒரு வாரமான பிறகும் சிலைகள் கரையாமல் அணையின் பின்புறம் குப்பையாக மண்டி கிடக்கின்றன. இந்த வேதி நச்சுக்கள் பூசப்பட்ட சிலைகளை இன்னும் யாரும் அகற்றவில்லை. அரசு அலுவலர்கள் ஆய்வுக்காக கூட அந்த பக்கம் எட்டி பார்க்கவில்லை என குமுறுகிறார்கள் சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள். விழா என்கிற பெயரில் சுற்றுச்சூழலையும் நீர்நிலைகளையும் அழிப்பது ஏற்றுக்கொள்ள முடியாதது என கூறும் சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் மக்கள் விழிப்புணர்வோடும் நல்லெண்ணத்தோடும் செயல்பட்டு அரசு விதிக்கும் சட்டங்களை பின்பற்றினால்தான் எதிர்கால தலைமுறையினர் வாழ்வதற்கு உகந்த சுற்றுச்சூழலை விட்டுச் செல்ல முடியும் என வலியுறுத்துகின்றனர். வேந்தர் செய்திகளுக்காக கிருஷ்ணகிரி செய்தியாளர் சத்யாவுடன் முகிலன். இத்துடன் வேந்தரின் ஒரு நாள் ஒரு பொழுது இரவு செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் இரவு 10 மணிக்கு கண்ணுறங்கும் வேளை இரவு செய்திகளில் சந்திப்போம். வணக்கம்.